பல வருடங்களாக செல்போன் டவர் இல்லாததால் கால் செய்ய முடியாமல் கவலையில் மூழ்கும் அரியக்குடி புத்தூர் கிராம மக்கள். பள்ளி கல்லூரி மாணவர்கள் படிக்க முடியாமலும் முதியவர்கள் மருத்துவ சேவை பெறுவதிலும் தகவல் பரிமாறிக்கொள்வதிலும் சிக்கல். உதவிகரம் நீட்டுமா தமிழக அரசு? ராமநாதபுரம் மாவட்டம் அரியக்குடி புத்தூர் ஊராட்சியில் அரியக்குடி புத்தூர், முத்து செல்லாபுரம், செங்காக்கா, முக்காணி, வாழவந்தாள்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த பல வருடங்களாக செல்போன் டவர் இல்லை என்பதால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியாமலும் முதியவர்கள் மருத்துவ உதவி பெறுவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதேபோல கால் செய்வதற்கு மொட்டை மாடிகளிலும் வீட்டை விட்டு வெளியே வருவதும் கண்மாய் கரைகளை நோக்கி ஓடுவதுமாக நிலை தொடர்கதையாகி வருகிறது. தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த கிராமத்திற்கு தனி கவனம் செலுத்தி செல்போன் டவர் அமைத்து தர அப்பகுதி மக்களின் அனைவரும் கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கார்த்திக் பாண்டியன், தனது கைபேசியை வீட்டின் வெளியே வைத்துவிட்டு செல்வேன். அப்போதுதான் எனக்கு வரும் அழைப்புகள் எனக்கு தெரியும். அது மட்டுமில்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் படிப்பதற்கு கண்மாய் கரைகளை நோக்கியும் மொட்டை மாடிகளை நோக்கி செல்வதும் தனக்கு வருத்தம் அளிப்பதாகவும், தங்கள் பகுதியில் டவர் அமைப்பதற்கு நானே இடம் தருகிறேன் எனவும், ஏதேனும் ஒரு நெட்வொர்க்கை செல் நெட்வொர்க் அமைத்து தந்தால் கிராமத்தில் உள்ள அனைவருமே அந்த நெட்வொர்க்கிற்கு மாறிவிடுகிறோம் என தெரிவித்தார்.
புத்தூர் ஊராட்சி. எங்கள் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா 5 குட்கிராமம் இருக்குது. அரியக்குடி, புத்தூர், முத்துச்செல்லாபுரம், செங்காக்கா, முக்காணி, வாழவந்தாபுரம் 5 குட்கிராமம் உள்ளது. பெரிய ஊராட்சி. இந்த ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளாக டவர் பிரச்சனை. இப்போ செல்ஃபோனும் எதுவும் பேச முடியல. வீட்டில் இருந்தால் சுத்தமாக டவர் கிடைக்காது. வெளியில் வந்தால் தான் டவர் கிடைக்கும். இதனால் குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு அவசர காலத்தில் ஒரு மருத்துவமனை சில நேரம் யாருக்கும் தகவல் தெரிவித்தாலும் இப்போ பேச முடியல. இப்போ நானே பொதுவாக வந்து இப்போ ஊராட்சி இருக்கனால பொதுவாக வந்து ஒரு கிராமத்தில் ஃபோன் பண்ணால் கூட நம்ம அதை வீட்டுக்குள்ளே இருந்தால் டவர் சுத்தமாக கிடைக்காதனால ஃபோன் பேச முடியல. வெளியில் வந்ததே நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. நானுமே வெளியில் செல்ஃபோனெல்லாம் வெளியில் வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே இருப்பேன். ஃபோனை யாரும் அடித்தா அப்புறம் வந்து அந்த தகவலை தெரிவிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. இதில் பொதுவாக பார்த்தா பள்ளி குழந்தைகள், கல்லூரி பிள்ளைகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதில் உடனே நம்ம அரசு கவனம் செலுத்தி, இல்லாட்டி எங்களுடைய மாவட்ட ஆட்சியர்கள் கவனம் செலுத்தி நம்ம அரியக்குடி புத்தூர் ஊராட்சியில் ஒரு டவர் வைக்கணும். இப்போ நான் இதுக்கு முன்னாடி டவர் சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஏர்டெல் கம்பெனிக்கெலாம் போய் கேட்டேன். ஆனால் அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் எந்த டவரும் கிடைக்கல. இதுக்காக வந்து கிராமத்திலும் சரி, நானுமே தனிப்பட்ட முறையில் இடம் தரேன்னு சொல்லியிருக்கோம். டவர் வைக்கிறதுக்கு இடம் தரேன்னு சொல்லியிருக்கோம். அந்த டவர் இடம் கொடுத்து நீங்கள் டவர் வச்சா கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்போ எங்களுக்கு பல்வேறு இப்போ அனைத்து சிம்மும் இருக்குது. ஜியோ சிம்மு, ஏர்டெல்லு, இப்படி பல்வேறு சிம்முகள் இருந்தாலும் யார் எங்கள் ஊராட்சியில் டவர் வச்சு கொடுத்தா எங்கள் கிராமம் ஒட்டுமொத்தமாக அந்த எந்த சிம்மு அந்த சிம்முக்கு நாங்கள் எங்களை வந்து நாங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருக்கோம். அதனால் எங்களுடைய மாவட்ட ஆட்சியர் உடனே ஒரு தனி கவனம் செலுத்தி பள்ளி குழந்தைகளுக்காகவும் எங்கள் கிராம மக்களுக்காகவும் இந்த டவர் ஏற்பாடு பண்ணுறதுக்கு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.